வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பைபாஸ்க்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1800 சதுரடி, 1500 சதுரடி, 1200 சதுரடின்னு ஒரு 3 பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குங்க. 3-4 பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. DTCP RERA approved உள்ள பிளாட்டு. சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரசு, அதாவது வந்து ஐடி வருமான வரி கட்டுறவங்களா இருந்தாங்கன்னா மார்க்கெட் வேல்யூக்கே ஒரு 70% லோன் தருவாங்க. ஒரு 11 லட்ச ரூபா லோன் வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தருவாங்க. வருமான வரி கட்டாதவங்களாக இருந்தாங்கன்னா கடை வச்சுருப்பாங்க, கணக்கில் வந்து வருமான வரி வந்து கட்டாமல் வச்சுருப்பாங்க. பேங்க்லலாம் பார்த்திங்கன்னா டிரான்சாக்ஷன் ரொம்ப கம்மியாக வச்சுருப்பாங்க. கையில் பணம் புழங்கிட்டு இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. இது மாதிரி லோன் வாங்கி நீங்கள் இது பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஏதோ லோன் கொடுக்குறதுனால ஏதோ அவுட்டரில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப மெயினான இடங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப மிக அருகாமையில் உள்ள இடங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த பட்டுக்கோட்டை பைபாஸ்லேருந்து ஒரு 1-1.5 கிலோமீட்டரில் வந்து இந்த லேஅவுட்டில் இருக்குங்க. இங்கேருந்து போனீங்கன்னா நீங்கள் நியரஸ்ட்டில் வந்து அந்த நம்ம விளார் அந்த பூச்சந்தைக்கிட்ட போயிடலாங்க. இங்கேருந்து நல்ல ஒரு லேஅவுட்டுங்க. ஒரு 4-5 பிளாட்டு தான் இருக்குது. நிறையா இங்கே வந்து லோன் போட்டு வீடெல்லாம் கட்டி சேல் பண்ணிட்டாங்க. அது ஓரளவு வந்து குறைந்த அளவில் பணம் வச்சுருப்பாங்க. லோன் போட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ரீசேல் வேல்யூ நல்ல உள்ள இடங்க. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, நான் வந்து இடத்த காட்டுறேன். வாங்க, எந்த லொக்கேஷனில் இருக்குங்கிறது, எந்த லொக்கேஷனில் இது வரணுங்கிறதையும் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த லிங்கம் டயர்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த SNM green city. இது நேராக வந்து பட்டுக்கோட்டை பைபாஸுங்க. இது இந்த பக்கத்தில் போனீங்கன்னா விளார் பைபாஸுங்க. சும்மா ஒரு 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 5 மினிட்ஸில் நடந்து போனீங்கன்னா விளார் பைபாஸ் வந்துருங்க. இந்த ரோட்டில் தாங்க அந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, நான் இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.